செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் கோவை தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் நடைபெறவுள்ள உழவர் தின விழா குறித்த செய்தியாளர் சந்திப்பு, வேலூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் நடைபெற்ற ஊட்டச்சத்து மாத விழிப்புணர்வு நிகழ்ச்சி உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. கோவை தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் சார்பில் மாநில அளவிலான மாபெரும் உழவர் தின விழா கண்காட்சி நடைபெற உள்ளதாக அப்பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் முனைவர் வே. கீதாலட்சுமி செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். அவர் பேசுகையில்,
விவசாயத்தில் இப்போ இருக்கக்கூடிய நாட்கள் விவசாயம் பெரிய பெரிய சவால்களை சந்திச்சுட்டு வருது. முக்கியமாக காலநிலை மாற்றம், காஞ்சு பறக்குது இல்லைன்னா பேஞ்சு பறக்குதுங்கிற மாதிரி காலநிலை மாற்றம் ஒரு மிகப்பெரிய சவாலை கொண்டிருக்கிறது. ஸோ இந்த சவால் மட்டும் இல்லை, விலை ஏற்றம், விலை வீழ்ச்சி இந்த மாதிரியான விஷயங்களும் விவசாயத்தில் நடந்து கொண்டே தான் இருக்கிறது. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம இந்த சவால்களை சமாளித்து வரணும் அப்படின்னா நம்ம புதிய தொழில்நுட்பங்களை கடைபிடித்தே ஆக வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். இதையெல்லாம் கருத்தில் கொண்டு தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் வருகின்ற 26, 27, 28, 29 செப்டம்பர் மாசத்துல 26ஆம் தேதியிலிருந்து 29ஆம் தேதி வரைக்கும் 4 நாட்கள் உழவர் தின விழா நடைபெற இருக்கிறது. இந்த உழவர் தின விழா ஒரு மிகப்பெரிய அளவில் நாங்கள் விவசாயிகளை எதிர்பார்க்கிறோம். இது பார்த்தீங்கன்னா வேளாண்மையில் நவீன உத்திகள் அப்படிங்கிற ஒரு தலைப்புல இந்த உழவர் தின விழாவை நாங்கள் நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். இதுல கண்காட்சிகள், கருத்து காட்சிகள், கலந்துரையாடல், செயல் விளக்கம் இப்படி நிறைய விஷயங்கள் இந்த உழவர் தின விழாவில் பங்கெடுக்க போகுது. அடுத்ததா பார்த்துட்டோம்னா இதுல என்னென்ன விஷயங்கள் நாங்க உங்களுக்கு வைக்க போறோம் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்றேன். முதல்ல இப்ப இந்த காலநிலை மாற்றத்துக்கு ஏற்றவாறு உள்ள ரகங்கள், புதிய புதிய பயிர் ரகங்கள். அது மட்டும் இல்ல, இப்ப நம்மளுக்கு நம்மளுடைய மக்கள் தொகை பெருக்கத்திற்கு ஈடு கொடுக்குற மாதிரி நல்ல உயர் விளைச்சல் தரக்கூடிய ரகங்கள் இது எல்லாத்தையுமே தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் கண்டுபிடிச்சிட்டு இருக்குது. இதற்கேற்ற தொழில்நுட்பங்களையும் எங்கள் விஞ்ஞானிகள் கண்டறிந்து விவசாயிகளுக்கு தயார் நிலையில் வச்சிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் இதெல்லாம் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வருடமும் புதிய ரகங்கள், புதிய தொழில்நுட்பங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இதுல புதிய ரகங்கள், அதே மாதிரி காலநிலைக்கு உகந்த ரகங்கள், இது எல்லாத்தையுமே நாங்கள் காட்சிப்படுத்த திட்டமிட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்ல, இப்ப தொழில்நுட்பங்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா நம்ம கன்சியூமர் ப்ரிஃபரன்ஸுக்கு தகுந்த மாதிரியான தொழில்நுட்பங்களை நாம கொண்டு வந்துட்டு இருக்கோம். முக்கியமா எடுத்துட்டீங்கன்னா இடுபொருட்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த இடுபொருட்களை பொறுத்த வரைக்கும் இதோட யூஸ் எஃபிஷியன்சி அதிகமாக்குறதுக்கான அனைத்து முயற்சிகளையும் நாங்க மேற்கொண்டுட்டு வரோம். வேளாண்மை அப்படின்னு எடுத்துட்டோம்னாலே நீர்ப்பாசனம் அப்படிங்கிறது ரொம்ப இன்றியமையாத ஒண்ணு. முக்கியமா முக்கால்வாசி தண்ணீர் விவசாயத்துக்கு தான் பயன்பட்டு வருது. ஸோ இந்த தண்ணீரை எப்படி சிக்கனமாகவும் அதே சமயம் அதிக திறனுடையும் உபயோகிக்கிறது அப்படிங்கிறத பற்றின செயல் விளக்கங்கள் நிறைய வச்சுருக்கோம். இதில் நுண்ணீர் பாசனம் மெயினாக ட்ரிப் இரிகேஷன், ஸ்ப்ரிங்க்லர் இரிகேஷன் இந்த மாதிரி அட்வான்ஸ்டு நீர்ப்பாசன முறைகளையும் இங்கே காட்சிப்படுத்தியிருக்கோம். அது மட்டும் இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி வேர்ல்டு, இதில் டிஜிட்டல் டெக்னாலஜி, அதே மாதிரி automation, AI based, artificial intelligence based technologies எல்லாம் இப்போ ரொம்ப வந்துருச்சு. இது எல்லாமே நாங்கள் இங்கே காட்சிப்படுத்தியிருக்கிறோம்.
ஆண்டுதோறும் செப்டம்பர் மாதம் ஊட்டச்சத்து மாதமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. வேலூர் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் அங்கன்வாடி பணியாளர்கள் கலந்து கொண்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். வேலூர் மாவட்டத்தில்
இன்றைக்கி நாங்கள் வந்து ஊட்டச்சத்து இந்த மாதம் முழுவதும் ஊட்டச்சத்து மாத விழாவை பற்றி கொண்டாடிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து ஊட்டச்சத்து விழிப்புணர்வு பற்றி ஊர்வலம் செல்கிறோம். அதுக்கப்புறம் போஷன் அபியான் திட்டத்தில் வந்து எங்களுடைய பயனாளிகளுக்கு என்னென்ன பயன் பெறணுன்றதை பற்றி இந்த மாதம் முழுவதும் இன்னும் 30ஆம் தேதி வரையும் கொண்டாடப்பட்டு வருகிறோம். அதில் எப்படி வந்து கர்ப்பிணிகளுக்கு, பாலூட்டும் தாய்மார்கள், குழந்தைகளுக்கெல்லாம் ஊட்டச்சத்து உணவளிக்கிறத பற்றி சொல்லின்னு இருக்கோம். அப்புறம் எங்கள் மையத்தில் கொடுக்குற இணை உணவு மாவை எப்படி செஞ்சு சாப்பிட்றது அதை பற்றி, அதுக்கப்புறம் சத்துள்ள பொருள், இரும்பு சத்துக்கு தேவையானது, தாய்ப்பால் கொடுக்கறத பற்றி, அதை பற்றிலாம் இந்த மாதம் முழுவதும் சொல்லின்னு இருக்கோம். இதில் வந்து நிறைய தாய்மார்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறது எங்களுடைய நோக்கம்.
இந்த மாதம் 1ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரையும் வருடா வருடம் நாங்கள் ஊட்டச்சத்து மாத விழா கொண்டாடுவோம். மைய அளவில் எல்லா இடத்துலையும் எல்லா கிராமத்துலேயும் விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறோம். இப்போ வந்து மாவட்ட அளவில் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் எல்லாருக்கும் அந்த இது வந்து போய் சேரணுன்றதுனால இரும்பு சத்து பற்றியும் ஊட்டச்சத்து பற்றியும் இந்த குழந்தை கல்வி நலக்கல்விகளை பற்றியும் தன் சுத்தம் எல்லா வித பற்றியும் நாங்கள் சொல்கிறதுக்காக இந்த பேரணியை நடத்துகிறோம். இதை
காஞ்சிபுரம் மாவட்டத்தில்
என் பெயர் வந்து இ புஷ்பலட்சுமி, அங்கன்வாடி பணியாளர், வாலாஜாபாத் வட்டாரத்தில் வேலை செய்கிறேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்துல மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இந்த நடைபெறும் விழாவில் வந்து ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்ட பணிகள் காஞ்சிபுரம் மாவட்டத்தின் சார்பாக போஷன் அபியான் திட்டத்தின் மூலமாக வந்து ரத்த ஊட்டச்சத்து குறைபாடு இல்லாத பாரத ஒருங்கிணைப்போம் உருவாக்குவோம் என்ற நோக்கத்தோடு கண்காட்சிகள் வைக்கப்பட்டு செயல்முறை விளக்கமும் செய்யப்பட்டு பொதுமக்களுக்கு கண்காட்சி வைக்கப்பட்டது. இதன் மூலம் வந்து ரத்த சோகை இல்லாம எப்படி வந்து பெண்கள், குழந்தைகள், வளரிளம் பெண்கள், கர்ப்பிணிகள், பாலூட்டும் தாய்மார்கள் என்னென்ன உணவுப் பொருட்களை எடுத்துக்கணும் அப்படின்றத முக்கியமா வந்து நோய் எதிர்ப்பு சக்தி குறைவா இருக்கிறது ரத்த சோகை வரும். அந்த அனிமியா ரத்த சோகை இல்லாத தமிழகத்தை உருவாக்கணும். இன்னொன்னு வந்து ஊட்டச்சத்து குறைபாடு இல்லாத பாரதத்தை உருவாக்குவோன்ற திட்டத்தை முன்னோக்கி வந்து செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் செப்டம்பர் 30ஆம் தேதி வரை மாதம் முழுவதும் ஊட்டச்சத்து மாதம் விழாவாக பாரதம் எங்கும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இன்றைய விழாவில் பாத்தீங்கன்னா செயல்முறை விளக்கம் செய்யப்பட்டு சிறுதானியத்துல திணை, கம்பு, கேழ்வரகு அந்த மாதிரி சிறு குதிரைவாலி அந்த மாதிரி சிறுதானியத்துல வந்து என்னென்ன பொருட்கள் நுண்ணூட்டச்சத்துக்கள் இருக்கு அப்படின்ட்டு சொல்றது மட்டும் இல்லாம செயல்முறை விளக்கமா வந்து உணவுப் பொருட்கள் வந்து செய்யப்பட்டு பொதுமக்களின் பார்வைக்காக வைக்கப்பட்டு பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. தங்கமான 1000 நாட்கள் சொல்லுவோம். இந்த 1000 நாட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு குழந்தையோட வாழ்நாள்ல மிக முக்கியமானதாகும். ஒரு கர்ப்பிணி கர்ப்பமா கரு உருவான நாள் முதல் குழந்தை பிறக்கிறதுல இருந்து அந்த 9 மாசம் வந்து 270 நாட்கள் வந்து கர்ப்பகால பராமரிப்பு, அவங்களுக்கு தேவையான தடுப்பூசி, சத்தான உணவுப் பொருள், ஆரோக்கியமா வச்சிருக்கணும், அவங்க மகிழ்ச்சியா சந்தோஷமா வச்சிருக்கணும், அந்த கர்ப்பகால பராமரிப்பு சரியா வச்சிருக்கணும். அதுக்கப்புறம் குழந்தை பிறந்ததுல இருந்து 6 மாதம் வரைக்கும் தாய்ப்பால் மட்டுமே புகட்டுற காலம். இது வந்து 180 நாட்கள். இந்த நாட்கள் வந்து குழந்தைக்கு தண்ணியோ சக்கரை தண்ணியோ வேற எந்த பொருளும் உணவுப் பொருளும் கொடுக்க கூடாது, தாய்ப்பால் மட்டும்தான் புகட்டணும். அடுத்தது 7வது மாதத்துல இருந்து 2 வயசு வரைக்கும் 550 நாட்கள். இந்த மாதத்துல வந்து தாய்ப்பால் மட்டுமே குடிச்சிருந்த குழந்தைக்கு வந்து அந்த போதிய ஊட்டச்சத்து கிடைக்கணும்னா 7வது மாதம், அதாவது 181வது நாளிலிருந்து அந்த குழந்தைக்கு இணை உணவு, துணை உணவு, அது மட்டும் இல்லாம அந்த குழந்தைக்கு ஆரம்ப கால தூண்டுதல் நிகழ்வு எல்லாமே கொடுத்தாதான் அந்த குழந்தை ஆரோக்கியமாக வளரும். அதுதான் சொல்லுது, ஒரு குழந்தை உருவான நாள்ல இருந்து 2 வயதிற்கு அந்த 1000 நாட்கள் வந்து நம்ம கொடுக்கிற கவனிப்பு வந்து அந்த குழந்தை ஆரோக்கியமான குழந்தையாக எதிர்காலத்துல வளரும். இதுதான் முக்கிய நோக்கம்.
என் பேர் வந்து மகாலட்சுமி. நாங்க வந்து ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டத்துல இருந்து வந்திருக்கோம். மாவட்ட ஆட்சியர் தலைமையில காஞ்சிபுரம் மாவட்டத்துல இந்த ஊட்டச்சத்து மாத விழா இங்க நடத்திட்டு இருக்கோம். இப்போ இது வந்து எதை பேஸ் பண்ணினா ரத்த சோகை இல்லாத தமிழகத்தை உருவாக்கணும், ஊட்டச்சத்து உள்ள தமிழகத்தை உருவாக்கணுன்றதுக்காக இது இங்க வச்சிருக்கோம். இங்க வந்து நாங்க சிறுதானியத்துல செஞ்ச உணவுகள், அப்புறம் காய்கறிகள், பழங்கள், இதெல்லாம் எதுல என்னென்ன சத்து இருக்குன்றத பொறுத்து நாங்க வச்சிருக்கோம். இது மெயினா இது ரத்த சோகைன்றது வந்து பச்சை நிற காய்கறிகள், சிறுதானியங்கள், அதுல எல்லாம் என்னென்ன இருக்குன்றத நாங்க அதை வச்சிருக்கோம். பொருளை காட்சி பொருளை வச்சிருக்கோம். அதுல வந்து இது பச்சை நிற காய்கறிகள் சாப்பிடும்போது விட்டமின் சி இதை சேர்த்து சாப்பிட்டோம்னா ரத்தம் இன்க்ரீஸ் ஆகும். இப்போ வந்து ஒரு ரத்த சோகை ஒரு குழந்தையில இருந்து கர்ப்பிணிகள் வரைக்குமே ரத்த சோகைன்றது இருக்கக்கூடாதுன்றதுக்கு தான் மெயின் பாயிண்டா இதை வச்சு நாங்க நடத்திட்டு இருக்கோங்க சார். இந்த கண்காட்சி மூலியமா குழந்தைகள், தாய்மார்கள், கர்ப்பிணிகள், பாலூட்டும் தாய்மார்கள், வளரிளம் பெண்கள் எல்லாருமே இதுல பயனடைறதுக்கு வந்திருக்காங்க. எல்லாருக்குமே இதை காட்சி பொருளா காட்டி இதெல்லாம் இதெல்லாம் சாப்பிடணும்ன்றத நாங்க சொல்லியிருக்கோம்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். 2024 முதல் 2027 வரையிலான காலகட்டத்தில் உச்ச தணிக்கை நிறுவன சபையின் ஆசிய அமைப்பின் தலைவராக சாய் இந்தியா பொறுப்பேற்றதற்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வாழ்த்து தெரிவித்தார். இந்திய அரசு கணக்கு தணிக்கை தலைவர் தலைமை தாங்குவது இது 4வது முறை என அவர் குறிப்பிட்டார். தமிழரின் குறிப்பிடத்தகுந்த நாளிதழான தினத்தந்தியின் உரிமையாளர் பத்மஸ்ரீ டாக்டர் சிவந்தி ஆதித்தனாரின் 89வது பிறந்த தினம் இன்று. தமிழ்ச் சமுதாயத்தின் முன்னேற்றத்திற்கு இதழியல் வாயிலாக செய்த சமுதாய பணிகள் மக்களின் மனதில் என்றும் நீங்காது என்றார் மத்திய ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.